அரசியல் சாசனம் வலியுறுத்துகிற பன்மைத்தன்மைக்கு எதிரான ஒரு மாபெரும் தாக்குதலை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து நடத்தி வருகிறது. இதை கருத்தியல் ஆழத்தோடு வலிமையாக எதிர்த்து நிற்கிற மாநிலமாக தமிழகம் இருந்து வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழக அரசு தொடர்ந்து சமூக நீதி, பன்மைத்தன்மையை பாதுகாப்பது, அரசமைப்பு சாசனத்தின் விழுமியங்களை பாதுகாப்பது என்கிற அடிப்படையில் களமாடி வருகிறது. ஆகவே தேசத்தின் நலனை கருத்தில் கொண்டு, ஒரு கட்சியின் நலனை அல்ல, தேசத்தின் நலனை கருத்தில் கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு விடுதலை சிறுத்தைகள் பயணித்து வருகிறோம். சனாதனத்தோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அல்லது கமுக்கமாகவும் தொடர்பு கொண்டிருக்கிறவர்கள்தான் இன்று விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறார்கள். இந்த விமர்சனத்தை மக்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். வேற என்ன?
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தொடர்ந்து திமுகவோட வந்து ஒரு மௌனமா இருக்கு, எந்த மக்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கறதே இல்லை அப்படின்னு உங்க கூட்டணி இருக்கிற எல்லா கட்சியும் சொல்றாரு. குறிப்பா மதிமுக வந்து திமுக விழுங்கி செரிச்சிருச்சுங்கிற மாதிரி சொல்றாரு.
யார் சொல்ற?
ஆதவ் அர்ஜுன் பேசும்போது சொல்றாரு, விசிகாவில வந்து சுதந்திரமா செயல்படுறதுக்கு சுதந்திரமே இல்லைங்கிற மாதிரி சொல்றாரு.
நண்பர் vijay அவர்கள் ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். அவர் மக்களை சந்திக்கட்டும். மக்கள் எதிர்கொண்டிருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை அவர் கருத்தில் கொண்டு அவற்றிற்கு முகம் கொடுத்து களத்தில் நின்று போராட முன்வரட்டும். அதை விட்டுவிட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு அரசியல் வகுப்பெடுப்பது என்பது ஒரு நல்ல போக்கல்ல. அது இந்த ஆண்டின் மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கும். மரியாதைக்குரிய நண்பர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எங்களோடு பயணித்தவர். இன்று நண்பர் vijay அவர்களோடு இணைந்து அவர் பணியாற்றி வருகிறார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்து எங்கள் தலைவர் அவர்கள் அவரை அனுப்பி வைத்தார்கள். அவருக்கும் சேர்த்து இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று தமிழகத்தில் இருக்கிற முதன்மை முரண்பாடு, முதன்மை நெருக்கடி, நாம் எதிர்கொண்டிருக்கிற மிகப்பெரிய நெருக்கடி என்பது சனாதன கருத்தியலை கொண்டிருக்கிற மதவாத போக்கை வெளிப்படுத்துகிற பாஜக அரசு தொடர்ந்து சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராகவும் தமிழகம் நீண்ட நெடிய காலமாக பாதுகாத்து வருகிற சமூக நீதி கோட்பாடுகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து ஒரு படையெடுப்பை நடத்தி வருகிறது. பொருளாதார புறக்கணிப்பு என்பதை தாண்டி இந்த மண்ணில தொடர்ந்து மதத்தின் அடிப்படையிலான பெரும் வன்முறைகளை தூண்டுவதற்கு திட்டமிடுகிறார்கள். நீண்ட நெடிய காலமாக அனைத்து சமூக மக்களின் ஒரு நல்லிணக்கத்தின் அடையாளமாக இருந்த மதுரைக்கு அருகே இருக்கிற திருப்பரங்குன்றம் என்கிற அடையாளம் இன்று ஒரு மத கலவரத்திற்கான அடையாளமாக மாற்றப்படுகிற முயற்சி சங்பரிவார கும்பலால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகவே இவைதான் தமிழகம் எதிர்கொள்ள வேண்டிய முதன்மை முரண்பாடு. இந்த முதன்மை முரண்பாடுக்கு அவர்கள் முகம் கொடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகளுக்கு அரசியல் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை.
திமுக வந்து எப்படி மதிமுகவுடைய கதையை முடித்ததோ அதே போல விசிகவினுடைய கதையை முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் தேர்தல் அரசியலை புறக்கணித்து ஒரு சமூக மாற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். எங்கள் மீது தொடர்ந்து ஏவப்பட்ட பல்வேறு நெருக்கடிகளின் விளைவாக தவிர்க்க முடியாத சூழலில் நாங்கள் தேர்தல் அரசியலுக்கு வந்தோம். எங்கள் நோக்கம் என்பது இந்த மண்ணிலே சாதியை ஒழித்து ஒரு சமத்துவ வாழ்க்கை முறையை எல்லா நிலைகளிலும் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். இந்த நோக்கத்திற்கான வரலாற்று தேவை இருக்கிற வரை விடுதலை சிறுத்தைகள் இந்த மண்ணில் செல்வாக்கோடு செயல்படும்.
2026 தேர்தல் திமுக தவெகவுக்கு தான் போட்டி அப்படின்னு vijay சொல்லியிருக்காரு.
தவெக
விஜயோட கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லியிருக்காரு.
நீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி நினைச்சீங்களா சார்?
அது என்ன அது இருக்கும் டக்குன்னு அந்த மாதிரி இவ்வாறு சொல்லப்படுவது அவர்களின் ஆசை.
தமிழக வெற்றி கழகத்தோட.
அவ்வாறு சொல்லிக்கொள்வதிலே அவர்களுக்கு இருக்கிற உரிமையை நான் குறுக்கீடு செய்ய விரும்பவில்லை. ஆனால் தேர்தல் களத்தில் ஒரு முதல் அடியை கூட எடுத்து வைக்காத ஒரு கட்சி அவ்வாறு ஒரு மிகை மதிப்பீடு செய்து கொள்வது நல்லதல்ல, ஆரோக்கியமான போக்கல்ல. விடுதலை சிறுத்தைகள் படிப்படியாக நகர்ந்தாலும் கூட மிக உறுதியாக நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். 30 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களோடு சேர்ந்து உருவாக்கப்பட்ட பல அரசியல் கட்சிகள் இன்று சில கட்சிகள் காணாமல் போயிருக்கின்றன, சில கட்சிகள் பல நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. மெதுவாக நாங்கள் முன்னேறினாலும், அங்குலம் அங்குலமாக முன்னேறினாலும் அழுத்தமாக முன்னேறி கொண்டிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கான ஒரு போட்டி அமைப்பு அல்ல. பாரதிய ஜனதா கட்சியும் அதோடு உடன்பட்டிருக்கிற அரசியல் இயக்கங்களும் தான் இன்று தமிழகத்திலே தமிழக மக்களால் எதிர்கொள்ளப்பட வேண்டிய அமைப்புகளாக இருக்கின்றன. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணி வலுவாக தொடரும் என்று எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கிறார்.
சார், தமிழக முதலமைச்சர் தன் குடும்பத்துக்கு மட்டும்தான் சிறந்த அப்பாவா இருக்கிறாரு, தமிழ்நாட்டிற்கு சிறந்த அப்பாவா இல்ல. பெண்களுக்கு இங்க நிறைய பிரச்சனை ஏற்படுது, போதை பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போயிருக்குன்னா vijay பேசியிருக்காரு.
தமிழகத்தில் எந்த விதமான குறையையும் சொல்ல முடியாதவர்கள். ஏனென்றால் பல்வேறு விதமான நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியில் தமிழகத்தினுடைய ஜிடிபி, ஸ்டேட் ஜிடிபி இன்று வளர்ந்திருக்கிறது, தொழில் வளர்ச்சி கண்டிருக்கிறது, அதனால் வரி வருவாய் உயர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காட்டுகிறார்கள். இன்று சமூகத்தில் அறம் சார்ந்த உணர்வுகளுக்கு அடிப்படையாக இருப்பது நம்முடைய ஆன்மீக அமைப்புகள் தான். ஆனால் அந்த ஆன்மீக அமைப்புகளின் மையமான உயிர்த்தன்மையை உறிஞ்சிவிட்டு ஆன்மீக அமைப்புகளை எல்லாம் மதவாத அமைப்புகளாக மாற்றிக்கொண்டிருக்கிற பாஜகவால் தான், சங்பரிவார கும்பலால் தான் இன்று தமிழகத்திலே பல்வேறு விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அந்த அடிப்படையில் அவர்களால் விதைக்கப்படுகிற வெறி உணர்வால் ஏற்படுகிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே திமுகவுக்கு எதிராக அவர்கள் திசை திருப்ப முயற்சிக்கிறார்கள். அவர்களின் முயற்சி பலன் தராது. வாரிசு அரசியல் பற்றி இங்கே சிலர் வேடிக்கையாக குறிப்பிடுகிறார்கள். 2000 ஆண்டுகளுக்கு மேலாக பிறப்பின் அடிப்படையிலே, அதுதான் வாரிசு, பிறப்பின் அடிப்படையிலேயே ஆன்மீக மதவாத அதிகாரத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிற கருத்தியலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு திராவிட முன்னேற்றக் கழகம். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக யார் பொறுப்புக்கு வந்தாலும் அவர்கள் அந்த கட்சியினுடைய ஜனநாயக நடைமுறைகளின் அடிப்படையில் தான் வருகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.